அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் இப்பொழுது வாசிக்கப் போகும் கதை தோழர் எழுத்தாளர் ஜீவகாருண்யன் எழுதிய முகம் என்கிற சிறுகதை. இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். முகம். சிநேகிதி வற்புறுத்தியதால் புறப்பட்டு வந்தேன். நிகழ்ச்சி ஆரம்பம் இன்னும் சில நிமிடங்களில், இன்னும் சில நொடிகளில் இப்படியான தந்திரத்தில் இழுத்தது. பார்வையாளர்களை எண்ண ஆரம்பித்தால் அநேகமாக நிகழ்ச்சியே கூட நடந்து முடிந்து விடலாம். ஜனங்கள் பள்ளித்திடலின் முக்கால் பகுதியை நிறைத்திருந்தனர். மேலும் தனியாக, ஜோடிகளாக, குழுக்களாக வந்து கொண்டிருந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கு நாட்டுப்புற கலை ஆர்வலர்கள் நன்றாக விளம்பரம் செய்திருந்தனர். காலையிலிருந்தே நகரம் முழுவதும் பேருந்துகளிலும் மயிலாட்டம் பற்றிய பேச்சாகத்தான் இருந்தது. கல்லூரியில் எப்பொழுதுமே இதுபோன்ற நிகழ்ச்சி பற்றிய உரையாடல்கள் வெறும் தகவல்களாக சொல்லப்பட்டு அடுத்த நிமிடம் மறக்கப்படுவதுதான் வழக்கம். ஆனால் அதிசயமாக இந்த முறை கல்லூரியிலும் இந்த நிகழ்ச்சி பற்றிய அளவலாவல்களே பிரதானமாக இருந்தன. இன்டர்நெட் யுகத்தில் என்ன மயிலாட்டமும் குயிலாட்டமும்! எனக்குள் இருந்த அலட்சியம் நிகழ்ச்சி ஆரம்பிக்க தாமதமானதில் சலிப்பாக மாறிற்று. தஞ்சாவூரில் எங்கள் அப்பா இந்த நிகழ்ச்சியை பார்த்தாராம். நிகழ்ச்சி அவ்வளவு அற்புதமாக இருக்குமா, அவசியம் பார்க்க வேண்டியதுன்னாரு. வாடி போகலாம். மந்திரம் அடித்து என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்த சிநேகிதி பக்கத்தில் அதிக எதிர்பார்ப்புகளுடன் சோர்வில்லாமல் தெரிந்தாள். வீட்டில் இருந்திருந்தால் இந்த நேரத்தில் ரெண்டு பாடமாவது படிச்சிருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு கேபிள் தட்டியிருந்தால் படத்தில் பொழுது போயிருக்கும். மயிலாட்டம் மயிலாட்டம்னு அழைச்சிட்டு வந்து என்னடி இப்படி போர் பண்ணிட்ட, கோபத்தில் சிநேகிதியை குடைந்தேன். பாடப்புத்தகங்களை விட பெரிய போர் உலகத்தில் வேறு என்னடி இருக்குது? வருஷம் 365 நாளும் புத்தகத்தை கட்டி எழுதுறதுக்கு ஒரு புருஷன் கட்டி எழுதியிருந்தா இந்த நேரம் உருப்படியாக ஒரு பிள்ளையாவது பெற்றிருப்பேன். கிண்டல் அடித்த தோழி, அவசரப்படாத, மேடையை பாரு, நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகுது என்றாள். ஒரு மணி நேரத்தில் நிகழ்ச்சி முடிந்துவிடும் நிம்மதியில் மேடையில் கவனத்தை செலுத்தினேன். மேடையில் தவில்காரர் தவிலின் இரண்டு பக்கங்களையும் கரகரக்க தேய்த்து டொக் டொக் என்று துவக்கு கொட்டு வைத்தார். நாகஸ்வரக்காரர் பி பி என்று சீவாளியை திரித்து கொண்டார். சிறிது நேரத்தில் இரண்டு கலைஞர்களும் இடையில் சுற்றியிருந்த சாயம் மங்கின சால்வைகளை இறுக்கி கொண்டு போட்டியில் இறங்கினர். சிங்கார வேலனே தேவா! முதல் பாட்டுக்கே கூட்டம் கட்டுண்டு நின்றது. இன்னமும் மயில் மேடைக்கு வரவில்லை. எப்போது வரும்? திடீரென்று அருகில் மயில் அகவுகிற சத்தம். ஆயிரக்கணக்கான கண்கள் ஆவலோடு எதிர்பார்க்க, இதோ இதோ மயில் வந்துவிட்டது.
வந்தவுடனே ஆட்டம்தான். பெரிய வடிவம் ஒன்றை தவிர அச்சு அசலாக மயில்தான். ஆச்சரியத்தில் நிஜமான மயிலுக்கு இப்படியெல்லாம் நிறங்கள் உண்டா என்னும் தவறான சந்தேகம் ஏற்பட்டது. தவறுதான். சந்தேகப்பட முடியாதபடி சரியான நிறங்கள் இருந்தன. மிகைப்படுத்தும் அலங்கார பளிச்சிடல்கள் இல்லை. தேவையான நிறங்களுக்கு இம்மி மாற்று குறைவில்லை. ஆட்டக்காரன் வேஷ பொருத்தத்தில் அப்படி ஒரு அக்கறை செலுத்தியிருந்தான். நிஜ மயிலை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அவன் நிறங்களை அளவுகளை அமைத்திருக்க வேண்டும். கூடவே குரலுக்கும் பிரத்யேகமான பயிற்சி செய்திருக்க வேண்டும். அப்படி ஒரு நிஜம் மயிலின் அகவல் சத்தம். ஆட்டக்காரனின் முகம் தெரியவில்லை. மயில் மார்புடன் இணையும் கழுத்தாக மாறியிருந்த ஆட்டக்காரனின் முகம் மெல்லிய நீல துணியினுள் மறைந்திருந்தது. நீலமும் பச்சையும் இரண்டர கலந்தால் ஏற்படும் நிறத்தில் ஆட்டக்காரனின் தலையில் மயில் கழுத்து நீளமாக வளர்ந்திருந்தது. மின்னும் மணிக்கண்களுக்கு மேலாக கிள்ளி வைத்த தீச்சுடர் போல கொண்டை ஜொலித்தது. ஆட்டக்காரனின் தோள்களின் மீது பசிய ராட்சச இலைகளாய் சிறகுகள் அமர்ந்திருந்தன. அவன் கழுத்து எலும்புகளில் ஆரம்பித்து மார்புக்கு முன் திரண்ட மயிலின் உடல் முடியுமிடத்தில் இருந்து விசிறி போல் வானம் பார்த்த தோகை மேடையின் நான்கு மூலைகளிலிருந்தும் விளக்குகள் கொட்டிய பிரகாசத்தில் வர்ணஜாலம் காட்டி கண்களை கிறங்கடித்தது. மயிலின் தொடைப்பகுதிகள் நீளத்தில் இருந்தன. முட்டிக்கு கீழே நீண்ட பழுப்பு கால்களில் சலங்கைகள் அதிர்ந்தன. ஆட்டக்காரனின் உடலில் பாதங்கள் மட்டும்தான் வேஷப்பொருட்களால் மூடப்படாமல் இயல்பாக இருந்தன. நான் கூர்ந்து பாதங்களை கவனித்தேன். அந்த பாதங்களில் முதுமையின் அடையாளம் சொல்லும் முடிச்சுகள், நரம்பு புடைப்புகள் தெரியவில்லை. ஆட்டக்காரன் நிச்சயம் இளைஞனாகத்தான் இருக்க வேண்டும். யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அதிரடியாய் டுமீர் என்று வெடிச்சத்தம். தவில்காரன் கைவரிசை. யார் யார் போட்டது குண்டு என்று பாவனையில் மயில் கழுத்தை சடக் சடக் என்று வெட்டி இப்படியும் அப்படியும் திருப்பி பார்வையாளர்களை பார்த்தது. மேற்கு திசையில் தவில்காரனை பார்த்ததும் மயில் குரலெடுத்து முழங்கி ஓட்டமாய் ஓடி அவனை மூர்க்கமாய் கொத்திற்று. கொத்து வாங்க பயந்தவன் போல் நாதஸ்வரக்காரன் நாலடி தாவி நின்று கொண்டான். மயில் கால் சலங்கைகள் கலகலக்க மேடையைச் சுற்றி ஓடி சட்டென்று நின்று என்னை பார்த்தது. அந்த பார்வை அடுத்த கொத்து உனக்குத்தான் என்றது. கொத்தட்டும் என்று இருந்தேன். கொத்து என்றால் அதில் அப்படி ஒரு லாவகம். அந்த லாவகத்துக்கு எத்தனை கொத்தும் வாங்கலாம். உச்சியிலிருந்து உள்ளங்கால்கள் வரை சிலிர்ப்பு பரவ நான் மயிலை நேர்கொண்டு பார்த்தேன். ஆனால் மயில் கொத்தவில்லை. திடீரென்று மேடை மஞ்சளில் குளித்தது. மயிலின் எதிரே ஒருவர் ஊதா நிற துண்டு ஒன்றை படம் பிரிக்கும் பாம்பு போல சுருட்டி வைக்க மயில் அதை கோபமாக முறைத்தது. சட்டென்று அகவல் பேரொலியுடன் துண்டு பாம்பை ஆவேசமாய் அலகினால் கொத்தி மேடையின் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு தூக்கி எறிந்தது. பிறகு அங்கிருந்து மற்றொரு மூலையில் உதறி போட்டது. நிஜமயில் பாம்பை கண்டால் எப்படி பாய்ந்து கொத்துமோ 100க்கு 100 அப்படி.
அடுத்து ஒரு அழகான இளம்பெண், நிச்சயம் அழகான பெண்தான், நீர் நிறைந்த பாட்டிலையும் காலி தம்ளரையும் கைக்கு ஒன்றாக பிடித்து மேடைக்கு வந்தாள். தம்ளரை தலைகீழாக கவிழ்த்து காட்டி பிறகு அதில் பாட்டில் நீரை நிரப்பினாள். மயில் தாகத்தோடு பெண்ணை பார்த்தது. பெண் உடனே தண்ணீர் கொடுப்பவளாக இல்லை. மயில் தண்ணீர் கேட்டு தலையை சாய்த்து அருகில் வர அந்த பெண் தண்ணீர் டம்ளரை தனது தோளளவுக்கு உயர்த்தி ஒயிலாக ஓடி நடந்து மயிலுக்கு தண்ணீர் காட்டினாள். ஏமாந்தையா மயிலே என்னும் பாவனையில் கேலியாக புளுக் என்று சிரித்தாள். மயில் அவளின் முதுகு புறத்தில் கொத்தி கொத்தி தண்ணீர் கேட்டது. பெண்ணின் இடுப்பு பகுதியில் முத்தமிடுவது போல் கொத்திற்று. இவ்வளவுக்கு பிறகும் அந்த பெண் தண்ணீர் தரவில்லை. மயில் அவள் மார்புக்கு நேரே நின்று தண்ணீர் கொடு என்று பரிதாபமாக பார்த்தது. இப்போது மயிலின் பெண்ணின் அந்த பாவங்களுக்கு முதன் முறையாக கேமராக்கள் கண்களை திறந்தன. பாவம், தாகம் அதிகம் போலிருக்கு என்று கொஞ்சலுடன் அந்த பெண் மயில் அருகில் வந்தாள். மயில் சில வினாடிகள் கழுத்தை சாய்த்து தம்ளரை பெண்ணை நோட்டமிட்டது. பிறகு தம்ளரில் அலகை விட்டு நீரை உறிஞ்சு கொண்டு மயில் நடை நடந்து காட்டிற்று. பார்வையாளர்கள் எதிரில் இப்போது அந்த பெண் தம்ளரை கவிழ்த்து காண்பித்தாள். காலி டம்ளர். ஆச்சரியத்தில் சிறுவர் சிறுமியர் ஓஹோ என்று கூச்சலிட்டனர். டம்ளரில் நிறைய தண்ணீர், நீர் எப்படி காலியாயிற்று? எனக்கும் வியப்புதான். துண்டு பாம்பை கொத்தும் பாவத்தில் அலகு இரண்டாக பிளந்து மூடுவதே மந்திரம் போல் இருந்தது. பிறகு இந்த தண்ணீர் விஷயம் சிநேகிதியிடம் கேட்டேன். பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும். ரகசியம் காப்பாற்றினாள் சிநேகிதி. அலகு வழியாக உள்ளே சென்ற தண்ணீர் எதிரிருந்த பெண் மீது அலகு வழியாகவே பீச்சப்பட்டது. மயிலின் அந்த குறும்புக்கு பெண் வெவ்வே வெவ்வே என்று அழகு காட்டினாள். அடுத்த நிமிடத்தில் அலகின் முனையிலிருந்து ஆட்டக்காரன் வாய் வரை நீண்ட சிறிய ரப்பர் குழாய் ரகசியம் அறிவுக்கு பிடிபட, சாதாரண விஷயம் சட்டென்று எட்டாததில் தோழியிடம் சங்கடப்பட்டேன். பாட புத்தகங்களும் டிவி படமும் பாடலும் புத்தியை மழுங்கடிச்சிருச்சு. உனக்கு கற்பனை வந்துடுச்சு, கேலியாகத்தான் சொன்னாள் சிநேகிதி. நிஜமாகவே கற்பனைதான் இல்லையோ, வற்றிவிட்டதோ என்று பயந்தேன். அதே நேரம் எதிரில் ஆடும் ஆட்டக்காரனின் கற்பனை திறனில் தவில்காரனை கொத்துவதிலிருந்து பார்வையாளர்களை மகிழ்விக்க அழகும் இளமையுமான பெண்ணை மேடையில் ஏற்றி அவளையும் கொத்துவது போல் கொத்தி, கொஞ்சுவது போல் கொஞ்சி, கெஞ்சுவது போல் கெஞ்சி தண்ணீர் குளிக்கின்ற வரையான ஆட்டக்காரனின் அந்த கற்பனை திறனில் அதிசயித்தேன். சிறிய இடைவெளிக்கு பிறகு மேடையில் அழுத்தமாய் செந்நிற ஒளி பரவிற்று. மேகம் திரளுது மழை வர பாக்குது வீசி அடிக்குது காற்று என்ற பாட்டு நாகஸ்வரத்தின் வழியே வழிய மேடையின் நடுவில் நின்று மயில் பொன் நீலம் வெண்கல நிறங்கள் சேர்ந்த தோகையை விரித்து ஆட ஆரம்பித்தது. கண்களை கருத்தை ஒருங்கே கவரும் வண்ணமயில் நடனம். முதலில் மயில் சிறகுகளை படபடத்தது. படபடத்த சிறகுகளை பழையபடி உடலோடு சேர்த்தது. விரித்த தோகை வெண்சாமரம் போல் அலைய மயில் மாற்றி மாற்றி கால்களை வைத்து கம்பீரமாக உடலை அசைத்தது. உற்சாகத்தில் ஒன்று சேர்ந்தவை எத்தனை கைகளோ தெரியவில்லை. ஓசை அடங்க வெகு நேரம் ஆயிற்று. இரண்டாவது முறையாக கேமராக்கள் பளிச் பளிச்சென்று மின்னல் அடித்தது. ஆடும் மயிலை நம்முன் பல கோணங்களில் படமாக அடக்கி கொண்டன. ஆனால் எப்போது எந்த நேரத்தில் ஆட்டக்காரனின் முகம் கேமராக்களுக்கும் ஆயிரக்கணக்கான கண்களுக்கும் அடையாளமாக போகிறது? அந்த நேரம் எப்போது? ஒப்பனை மயில் மயிலாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த கேமராக்காரர்கள் ஓடி ஓடி இந்த ஒப்பனை மயிலை படம் பிடிப்பதில் என்ன பயன்? நியாயப்படி இவர்கள் உயிர் மயிலாய் ஆடும் ஆட்டக்காரனை அல்லவா படம் பிடிக்க வேண்டும்? இவர்கள் இந்த ஆட்டக்காரன் முகத்தை அல்லவா மக்கள் மத்தியில் பரிச்சயப்படுத்த வேண்டும்? அதை செய்யாமல் சரி கேமராக்காரர்கள் கிடக்கிறார்கள், ஆட்டக்காரனாவது மறைந்திருக்கும் துணியை விலக்கி மக்கள் நடுவில் தன் முகத்தை அடையாளம் செய்ய வேண்டாமா? நிச்சயம் அடையாளப்படுத்திக் கொள்வான். அந்த நேரத்தில் எப்படியும் ஆட்டக்காரனின் முகத்தை பார்க்கலாம், பார்க்க முடியும் என்றுதான் நினைத்தேன். நினைத்தது நிறைவேறவில்லை. கடைசி வரை ஆட்டக்காரன் முகத்தை வெளியில் காட்டாமலே ஆடி முடித்து போய்விட்டான். அடப்பாவி, பூக்கடைகளும் விளம்பரப்படுத்திக் கொள்கிற இந்த காலத்தில் இப்படியும் ஒரு ஏமாளி கலைஞனா? சிநேகிதியிடம் கேட்டேன். இவ்வளவு அற்புதமாக ஆடுன அந்த மயிலாட்டக்காரன் கடைசி வரைக்கும் தன் முகத்தை ஜனங்களுக்கோ கேமராக்களுக்கோ காட்டலையே, என்னடி இது அநியாயம், ஏன் இப்படி? கலைஞனுக்கு அவன் ஆட்டம்தான் முகம் என்றாள் தோழி. மனம் சமாதானப்படவில்லை. எனக்கு அந்த ஆட்டக்காரனின் முகத்தை பார்க்க வேண்டும் போல் இருந்தது. நன்றி, வணக்கம்.